Good evening students. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு நம்ம எந்த சாப்டர்ல இருக்கோம்னு தெரியுமா? எவ்வளவு முடிச்சிருக்கோன்றதை கொஞ்சம் ரீகேப்சுலேட் பண்ணிடலாமா? சாப்டர் நம்பர் 1 பேர் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். டேர்ம் 1ல சாப்டர் நம்பர் 1 எண்ணியல்னு சொல்லி பார்த்தோம். சாப்டர் நம்பர் 2 அளவைகள்னு பார்த்தோம். கரெக்டா? சாப்டர் நம்பர் 3 இயற்கணிதம். ஸோ ஆல்மோஸ்ட் இன்னையோட நம்ம இந்த இயற்கணித சாப்டரையும் முடிக்க போறோம். ஸோ கம்மிங் மண்டேல இருந்து நம்ம ஒரு புது சாப்டர் பார்த்துக்கிற போறோம். சரியா? ஓகே. ஸோ எப்பயுமே கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு புது புது விஷயங்கள் கத்துக்குருவோமே. ஸோ இன்னைக்கு கத்துக்கலாமா அந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு? ஓகே. ஸோ இதுக்கு பேர் என்னம்மா? இந்த சிம்பலுக்கு பேர் என்ன? தமிழ்ல ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டோம். இங்கிலீஷ்ல RS அப்படின்னு சொல்லி போட்டோம், ருப்பஸ். கரெக்டா? இப்ப ரீசெண்டா இந்த சிம்பல் யூஸ் பண்றோம். சரியா? சோ இந்த சிம்பலை யாரு கண்டுபிடிச்சாங்க, என்ன காரணத்துக்காக கண்டுபிடிச்சாங்க, சோ அதனை பத்தின விஷயங்கள் அடுத்தடுத்த கிளாஸ்ல தெரிஞ்சுக்கலாம். சரியா? சோ இப்போதைக்கு ருப்பஸ் அப்படின்றதுக்கு என்ன சிம்பல் யூஸ் பண்றாங்க? இந்த சிம்பல் தான் யூஸ் பண்றாங்க. அது தமிழா இருந்தாலும் சரி, இல்ல இங்கிலீஷா இருந்தாலும் சரி. கரெக்டா? சோ இந்த ரூபாயும் இல்ல, ஆர்எஸும் இல்ல, ஒரே ஒரு சிம்பல் தான் யூஸ் பண்றாங்க. சோ இதை கண்டுபிடிச்சவங்க யாருன்னு தெரியுமா? நம்ம இதுல கண்டிப்பா பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். சோ இந்த ருப்பஸ்ன்ற சிம்பலை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா யாருக்காவது தெரியுமா? குட்டீஸ் தெரிஞ்சா சொல்றீங்களா? இது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா நோட்லயும் இது போடுறாங்க. ஏன் ஒரு 1 ருபி காயினா இருந்தாலும் அதுல கூட இந்த சிம்பிள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கரெக்டா? அப்படின்னா கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் இல்ல. சோ நம்மளோட இது என்னதுமா சொல்லுவோம் தெரியுமா யாருக்கும்? இது என்னன்னா ரூபாய் குறியீடு. That is ருப்பீஸோட சொல்றதுதான் ரூபாய் குறியீடு. இது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரியோ கிடையாது. Already it has been framed. So எதுக்கு அப்படின்னா இந்திய ரூபாயோட அதிகாரப்பூர்வமான பண குறியீடு. பணம்னா அமௌண்ட், that is. சரியா? சோ அதை குறிக்கிற குறியீடு தான் இது. ஓகேவா? சோ இதை கண்டுபிடிச்சவங்க யாரு? யாருக்காவது தெரியுமா? ஏதாவது ஐடியாஸ் இருக்கா? சொல்றீங்களா நீங்க? நானே சொல்லவா? சோ இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க தான். சரியா? சோ இந்தியால மொத்தம் எத்தனை ஸ்டேட் இருக்குன்னு தெரியுமா? எத்தனை ஸ்டேட் இருக்கு? அதுல ஒன் ஆஃப் the state தான் நம்ம தமிழ்நாடு. கரெக்டா? சோ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க கண்டுபிடிச்சதுதான் இந்த சிம்பல். அப்ப கண்டிப்பா அவரோட பேர் தெரிஞ்சுக்கணும்ல. அந்த சாரோட பேர் என்ன அப்படின்னா தர்மலிங்கம் உதயகுமார். அவரோட பேர் என்னன்னா தர்மலிங்கம் உதயகுமார்.
ஓகேவா? சோ எல்லாருமே உதயகுமார்னு சொல்லி, உதயகுமார் சார்னு தான் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஓகேவா? பட் அவரோட முழு பேர் என்ன அப்படின்னா தர்மலிங்கம் உதயகுமார்ன்றவங்க தான். இவர் தமிழ்நாட்டுக்காரவங்க. சரியா? சோ இவர் தான் இந்த சிம்பிளை கண்டுபிடிச்சாங்க. சோ ஏன் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற காரணத்தை நம்ம அடுத்த கிளாஸ்ல கண்டினியூவா வச்சுக்கிருவோம். சரியா? சோ இன்னைக்குரிய ஜிகே கொஸ்டின் என்னடா தங்கம், யாராவது சொல்றீங்களா? சோ இது என்னன்னா தர்மலிங்கம் உதயகுமார்ன்ற சார் தான் இந்த ரூபாய்ன்ற சிம்பிளை நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? எஸ், நம்ம கிளாஸ்க்குள்ள போலாமா? இன்னைக்கு டெஸ்ட் வேற இருக்கு. ஸோ ரெடி ஆயிக்கோங்க. ஆல்மோஸ்ட் எக்ஸசைஸ் எது பண்ணியிருக்கோம்னா 3.3ல இருக்கும். ஸோ இது என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா எளிய நேரிய சமன்பாடுகள். சரியா? ஸோ எளிய நேரிய சமன்பாடுகள், சிம்பிள் ஈக்குவேஷன்ஸ். சரியா? சோ இந்த எளிய நேரிய சமன்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமா? இப்ப அதுக்குரிய ஒரு ரீகேப்சுலேஷனுக்காக ஒரு சிமுலேஷன் பார்த்திடலாம். ஓகேவா? ரெடியா? எஸ். குட்டீஸ், உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ஷாட் பண்றது தெரியும். யா குட்டீஸ் பாருங்கடா. இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? X minus 8 is equal to minus 1. So லாஸ்ட் கிளாஸ் ஃபுல்லா நம்ம அடிஷன் ரிலேட்டடான சிமுலேஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இருந்தாலும் ஒரே ஒரு சம் அடிஷன் ரிலேட்டடா பார்த்துட்டு அண்ட் then சப்ராக்ஷனுக்கு போவோம். என்ன குட்டீஸ் கொடுத்துருக்காங்க இங்க? X plus 7 is equal to 14. இது சமன்பாடா இல்லையா அப்படின்னா எஸ். ஏன் நடுவுல என்ன சிம்பிள் இருக்கு? ஈக்குவல் டு சிம்பிள் இருக்கு. ஓகேவா? சோ அப்ப இது சமன்பாடு. இடது பக்கமும் வலது பக்கத்தோட மதிப்பும் சமமா இருக்கணும். சோ இந்த சம்ம மூணு மெத்தட்ல செய்யலாம். டீச்சர் நான் மைண்ட் கால்குலேஷன்லயே செஞ்சிடறேன். எப்படி செய்வோம்? எங்க சொல்லுங்க பாப்போம். 14 சாக்லேட்ஸ் எனக்கு வேணும். மொத்தம் எனக்கு 14 சாக்லேட்ஸ் வேணும். சரியா? சோ என்கிட்ட 7 தான் இருக்கு. அப்ப இன்னும் நான் எத்தனை சாக்லேட்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னா டக்குன்னு சொல்லலாம். டீச்சர் 7ஐயும் 7ஐயும் கூட்டுனா 14. மைண்ட் கால்குலேஷன்ல சொல்லலாம். சரி, இது ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் என்னப்பா செய்யலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, உங்களுக்கு நான் எழுதி காமிக்கிறேன். X plus 7 is equal to 14 இருக்கா? Okay, what is my x? 14 minus 7 is equal to 7. இது இந்த மெத்தட்ல செய்யலாம். இதை தவிர இன்னொரு மெத்தட் என்ன இருக்கு அப்படின்னா, எனக்கு எக்ஸ் தான்ப்பா வேணும் அப்படின்னா இந்த எக்ஸ் பக்கத்துல என்னமா இருக்கு? இந்த 7 இருக்கா? சோ இந்த 7ஐ ரிமூவ் பண்ணணும். ஜஸ்ட் லைக் தன்னு சொல்லி என்ன செய்ய முடியாது? ரப் பண்ண முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இந்த நம்பருக்கு நேர் எதிர்குதிர் அப்படின்னா என்னன்னா அதுக்கு ஆப்போசிட் சைன். அப்ப இது என்ன பண்ணுவோம்? பிளஸ் 7க்கு ஆப்போசிட் சைன் என்னமா? -7. சோ இந்த சம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்ப்போமா?
பாப்போமா? எஸ். இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? +7க்கு நேர் எதிர்குறி அப்படின்னா -7. ஸோ -7 ரெண்டு பக்கமும் ஆட் பண்றோம் பை the property மெத்தட்ல. சரியா? ஸோ ஆட் பண்ண என்ன வரும்? +7உம் -7உம் கேன்சல் ஆயிரும் left side. Right hand side என்ன செய்யும்? 14 - 7 சொல்லி வரும். சரியா? ஸோ அடுத்து என்னமா வரும்? X is equal to 7. அப்ப மொத்தம் இந்த சம்ம செய்யறதுக்கு நமக்கு எத்தனை மெத்தட்ல தெரியுது? மைண்ட் கால்குலேஷன்ல சொல்றது ஒரு மெத்தடு, பை என்னதா மேனுவலா செய்யறதுலயே ரெண்டு மெத்தட்லயும் நம்ம செய்யலாம். சரியா? சோ இன்னொரு சம் ஒண்ணு பாத்துடலாமா? எஸ். இப்ப அடிஷன் ரிலேட்டடா ஒரு சம் பார்த்தோம். அடுத்து சப்ராக்ஷன்ல ஒரு சம் பார்த்துடலாம். ஒவ்வொரு ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷனுக்குரிய ஒவ்வொன்றிலையும் செஞ்சிடலாம். இங்க என்னமா கொடுத்துருக்காங்க? X minus 5 7 is equal to 5 கொடுத்துருக்காங்களா? அப்ப இங்க எனக்கு என்ன வேணும்? எக்ஸோட வேரியபிள் தான் கண்டுபிடிக்கணும். எப்படி குட்டீஸ் கண்டுபிடிப்பீங்க? இங்க யாராவது யோசிச்சு சொல்றீங்களா எப்படி கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு? எனக்கு எக்ஸ் பக்கத்துல உள்ள இந்த டேர்மை நான் ரிமூவ் பண்ணணும். சரியா? சோ ரிமூவ் பண்றன்ற சென்ஸ் மீன்ஸ் ஜஸ்ட் லைக் தன்னு சொல்லி நம்ம ரப் பண்ண முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அதே value, same sign with opposite sign, நேர் எதிர்குறின்னு சொல்லுவோம். மைனஸ் ஆப்போசிட் சைன் என்னதுமா? பிளஸ். அப்ப இதை இந்த சம எப்படி செய்வோம்னா +5 சாரி +7 ரெண்டு பக்கமுமே ஆட் பண்ணணும். ஓகேவா? இந்த பண்ணிருக்காங்க பாருங்க. எக்ஸ் மைனஸ் 7 இருக்கு. நான் என்ன சொல்லியிருக்காங்க? சாரி, +7 ரெண்டு பக்கமுமே ஆட் பண்ணணும். அப்ப ஆட் பண்ண என்ன செய்யும்? இங்க -7 +7 கேன்சல் ஆயிரும். ரைட் ஹேண்ட் சைடு என்னமா இருக்கு? 5 + 7னா என்ன ஆன்சர் ஆகும்? நீங்களே ஆட் பண்ணி சொல்லுங்க. Which is nothing but x is equal to 12ன்னு வந்திருக்கும். சரியா? ஸோ இப்போ மொதல் அடிஷன் ரிலேட்டடா ஒன்று பண்ணோம், அடுத்து சப்ராக்ஷன் ரிலேட்டடா. அடுத்து இன்னொரு ஒரு சம் பார்த்துடலாமா? இது நீங்க ரைட்டா தப்பான்னு கூட செக் பண்ணிக்கலாம் குட்டஸ். இங்க பாருங்களேன், லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த எக்ஸோட வேல்யூவா 12ன்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேனே. யா, நீங்க இதை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா தாராளமா அந்த எக்ஸோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி கூட பாத்துக்கலாம். இங்க பாருங்க, செக்குன்னு இருக்கு. சரியா? அடுத்த சம் போடலாமா? சரி, இப்ப அடிஷனுக்கு சப்ராக்ஷன் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஆப்ரேஷன்ஸ் என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க. மல்டிப்ளிகேஷனா தானே இருக்கும். ஓகே, கொடுத்துருக்க கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? 10x is equal to 100. So what is the value of x? அப்படின்னா என்ன செய்யணும்? கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. இங்க என்ன பண்ணணும்? அடிஷனுக்கு ஆப்போசிட் சிம்பிள் வந்து சப்ராக்ஷன், சப்ராக்ஷனுக்கு ஆப்போசிட் சிம்பிள் வந்து அடிஷன். ஆனா இங்க என்னமா கொடுத்துருக்காங்க? 10 இன்டூ எக்ஸ். அப்ப இதுல மல்டிப்ளை பண்ணிருக்காங்க. சரியா? சோ அப்ப மல்டிப்ளைக்கு ஆப்போசிட் சிம்பிள் என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? யாராவது சொல்றீங்களா? குட்டீஸ் உங்களுக்கு தெரிஞ்சா தாராளமா சாட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணலாம்.
Students, can you try பண்ணுவோமா? ஓகே. ஸோ இங்க மல்டிப்ளிகேஷனுக்கு ஆப்போசிட் சிம்பிள் என்னதுமா? Division. So dividing 10 on by both the sides. அப்ப 10ஆல ரெண்டு சைடுமே டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? லெஃப்ட் சைட்ல கேன்சல் ஆயிரும். அடுத்து right hand side 100 divided by 10 becomes as என்னது? 10. ஸோ இதை எப்படி செக் பண்ணிடலாமா? ஓகே. ஸோ என்ன வேணும் எனக்கு? 100 வேணும். அப்ப 10 tens are 100. குட்டி குட்டியா தானே இருக்க சம்ஸ், புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல. சரி, அடுத்த சம் போடலாமா? ஓகே. இப்ப மல்டிபிளிகேஷன்ல இன்னொரு ஒரு சம் பாத்திரலாம். ஏன்னா இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் புதுசா ஒரு விஷயம் படிக்கிறோம். ஓகே, என்ன கொடுத்திருக்காங்க? 6 into x is equal to 54. In between 6xனா என்ன அர்த்தம்? மல்டிபிளிகேஷன் சிம்பிள் இருக்கு. ஸோ இதை ரிமூவ் பண்ணா என்ன செய்யணும்? மல்டிபிளிகேஷனுக்கு ஆப்போசிட் சைன் என்னமா? Division. So dividing on both the sides by 6 செய்வோமா? செஞ்சிடலாமா? எஸ். அப்ப டிவைட் பண்ணோம்னா என்ன வந்திருக்கும் பாருங்க. 6 6 கேன்சல் ஆயிரும் left hand side. Right hand side numerator 54 இருக்கு, டினாமினேட்டர் 6 இருக்கு. ஸோ டிவைட் பண்ணிடலாமா? பகுதியை தொகுதியை டிவைட் பண்ணா என்ன வரும்? ஸோ 6 9s are 54. சரியா? ஸோ 96 54. அப்ப எக்ஸோட ஆன்சர் என்னம்மா? 9. இதை எப்படி செக் பண்ணுவோம்? செக் பண்ணிடலாமா? 6 into x is equal to 54. Yes. So இதுக்கு இவ்வளோ லென்த்தி கேல்குலேஷன் கூட தேவையில்ல. நீங்க உங்களுக்கு அதான் நான் பிகினிங்லேயே சொன்னேன், மைண்ட் கேல்குலேஷன் தெரிஞ்சா தாராளமா செஞ்சிடலாம். பட் அது 1 மார்க் கொஸ்டினுக்குன்னா அப்படி. சரியா? ஸோ 2 மார்க் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா இத்தனை ஸ்டெப்ஸ் தான் செஞ்சிருக்கணும். ஓகேவா குட்டஸ்? அடுத்த சம் போடலாமா? எஸ். ஏன்னா இந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாவே நம்ம சிமுலேஷன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து ஒண்ணு போயிடலாமா? எஸ். இப்போ இது வரைக்கும் எத்தனை பேசிக் ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷன்ஸ் பார்த்திருக்கோம்? அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் வரைக்கும் பார்த்தாச்சு. ஸோ டிவிஷனுக்கும் பார்த்துருவோமா? Okay, done. Question என்னமா கொடுத்துருக்காங்க? யாராவது ரீட் பண்றீங்களா? X divided by 9 is equal to 9. ஓகேவா? ஸோ எனக்கு என்னதான் வேணும்? எக்ஸோட மதிப்பு தான் வேணும். சரியாம்மா? அப்ப எக்ஸுக்கு பக்கத்துல உள்ள இந்த நியூமரிக்கல் வேல்யூவை ரிமூவ் பண்ணணும். ஸோ எப்படி ரிமூவ் பண்ணுவோம்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜஸ்ட் லைக் தன்னு சொல்லி ரப் பண்ண முடியாது. அப்ப இங்க என்ன சிம்பிள்ல கொடுத்திருக்காங்க? Basic fundamental operations, addition, subtraction, multiplication and division சொல்றோம்ல. ஸோ இதுல என்ன ஆப்ரேஷன் கொடுத்திருக்காங்கன்னா டிவிஷன் கொடுத்திருக்காங்க. டிவிஷனுக்கு ஆப்போசிட் ஆப்ரேஷன் என்ன குட்டர்ஸ்? யாராவது சொல்ல முடியுமா? குட்டர்ஸ் ட்ரை பண்றீங்களா? தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாமே. இது அவ்வளவு பெரிய கஷ்டமாடா? இல்ல இல்ல, ஈஸியா தானே இருக்கு. சரி, என்னம்மா செய்யணும்? அப்ப இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கணும் யோசிச்சு சொல்லுங்க. ரெண்டு பக்கமே ஈக்குவேஷனோட ரெண்டு பக்கமே 9ஆல மல்டிப்ளை பண்ணியிருந்திருக்கணும். செஞ்சிருவாங்களா? இந்த பாருங்க செஞ்சிருக்காங்க. அப்பதான் இந்த 9 வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரிமூவ் ஆகும். ஓகே, ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கு? 9 into 9, 9 nines are 81 is the answer for this question. So அப்ப எக்ஸோட மதிப்பு என்ன வந்திருக்கு? 81 வந்திருக்கு. ஸோ வழக்கம் போல செக் பண்ணிடுவோமா? X is equal to 81 அப்படின்னு என்னமா அர்த்தம்? நியூமரேட்டர்ல எக்ஸோட மதிப்பு 81, டினாமினேட்டர்ல ஆல்ரெடி 9 கொடுத்துருக்காங்க. ஸோ 81 9ஆல டிவைட் பண்ணா எனக்கு ஆன்சர் என்னதான் வரும்? 9 தான் வரும். Yes, I have done it correctly. புரிஞ்சா? அப்படி நமக்கு நம்மள அஷூரன்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி, ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களுக்குமே இப்ப எத்தனை மெத்தட்ல பார்த்துருக்கோம்? யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா? ஞாபகம் இருக்கா? ட்ரை பண்றீங்களா? இப்ப நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையும் ரிலேட்டடான ஒரு சில வேர்ட் ப்ராப்ளம் இருக்கு. பயிற்சியில 3.3ல வேர்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ அந்த சம்ஸ் எப்படி செய்யறதுன்னு சேர்த்து நம்ம கத்துக்கலாம். ஓகேவாடா? எஸ். சரி, என்னம்மா கொடுத்துருக்காங்க? யாராவது கொஸ்டின் ரீட் பண்றீங்களா? சம் செய்யலாமா? இங்க பாருங்க, உங்களுக்கு நான் கொஸ்டினை காமிக்கிறேன், புக்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டேன். யா, இப்ப நம்ம செய்ய வேண்டிய சம் எந்த கொஸ்டின்னா ஃபோர்த் கொஸ்டின் குட்டர்ஸ். சரியா? சம் செஞ்சிடலாமா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன். யா, என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க. 5x plus 8y என்னும் கோவையை பெற. சரியா? ஸோ என்னும் கோவையை பெற இதுதான் ஆன்சர். சரியா? ஸோ 3x plus 6y உடன் எதை கூட்ட? சரியா? ஸோ இது கோவை, உங்களுக்கு நல்லா தெரியும். இது இயற்கணித கோவைனா என்னன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஸோ இதுதான் என்னோட ஆன்சர். சரியா? ஸோ இந்த ஆன்சர் தான் எனக்கு வேணும். அப்ப இந்த இடது பக்கத்துக்கு இந்த ஆன்சர் கொடுத்துருக்காங்க, வலது பக்கத்துக்கு என்னமா கொடுத்துருக்காங்க? ஸோ 3x plus 6y அப்படின்ற இந்த கோவையோட எந்த வேல்யூவை ஆட் பண்ணா நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும்? டீச்சர் இது எனக்கு புரியல டீச்சர், புதுசா இருக்குன்னா நீங்க படிக்கிற எந்த விஷயமே புதுசு கிடையாது. சரியா?
இப்ப சொல்லுங்க, எனக்கு 3 வேணும்ப்பா ஆன்சர். அப்ப ரெண்டோட என்ன கூட்டணும்? டீச்சர் ரெண்டோட ஒன்ன கூட்டினா 3 வந்துருச்சுன்னு சொல்லுவீங்களா? ஆமாவா இல்லையா? இது படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கா? ஈஸி தானே? இப்படிதானே நம்ம லோயர் கிளாஸ்ல பார்த்தோம். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் 7ஓட, சரியா, எந்த வேல்யூவை ஆட் பண்ணா எனக்கு 10 வரும்? யோசிச்சு சொல்லுங்க பாப்போம். குட்டீஸ் யோசிச்சு சொல்லுங்க. இதை நம்ம ரெண்டு மெத்தட்லயுமே கத்துக்கிருப்போம். தெரியாத வேல்யூவை எக்ஸ்ன்னு சொல்லி வச்சிருப்போம். அப்ப x is equal to 10 plus 7 equal to இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணும்போது -7 சொல்லி வரும். ஆமாவா இல்லையா? ஸோ அது மாதிரி இப்ப இங்க சம் செய்யணும். செஞ்சிடலாமா? நான் சொல்றது புரியுதா? இப்ப இந்த சம் செய்யலாமா? ஓகே, நீங்க கொஸ்டினை ரீட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நான் சம் செஞ்சிடலாம். ஓகேவா? உங்களுக்கு நான் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன்? இதுதான்ப்பா என்னோட ஆன்சர். இதுல இந்த ஆன்சர் எனக்கு வேணும். என்ன கேட்டிருக்காங்க? 3x plus 6yன்ற இந்த கோவையோட எந்த வேல்யூவை ஆட் பண்ணா, சரியா, எனக்கு இந்த ஆன்சர் வரும்னு கேட்டிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்பதான் ஒரு தடவை செஞ்சு காமிச்சு, இருந்தாலும் திருப்பி சொல்லிடுறேன். 2 plus what it is, இந்த இடத்துல கொஸ்டின் 2 பிளஸ் 2ஓட எந்த நம்பரை ஆட் பண்ணா எனக்கு 3 வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது அவ்வளவு பெரிய கஷ்டமான்னு சொல்லி சொன்னோம். இப்ப 2 plus 1 is equal to 3ன்னு சொல்லி சொன்னோமா? ஸோ அப்ப தெரியாத வேல்யூவா என்னன்னு சொல்லி வச்சுக்கணும், எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா 3 பிளஸ் 2 இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணும்போது என்ன வரும்? -2. இப்ப 3 - 2 is 1. கரெக்டா? ஸோ மைண்ட் கேல்குலேஷன் செய்வோமா? சரி, இப்ப சிங்கிள் டேர்மா இருந்துச்சு, ரைட்டு பண்ணிட்டோம். இப்ப கொடுத்துருக்கிறது கோவைன்னு சொல்றதுனால ஆன்சர்லயும் ரெண்டு டேர்ம் இருக்கு, இந்த ரைட் ஹேண்ட் சைடும் ரெண்டு டேர்ம் இருக்கு. இங்கேயும் நம்ம எக்ஸ் வச்சு செய்யலாமா? உங்களுக்கு அந்த இடத்துல குழப்பம் வரும். ஏற்கனவே கொடுத்துருக்க டேட்டா இதுவும் இதுலதான் இருக்கு, எக்ஸ் வேரியபிள் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் வேரியபிள் இருக்கு. அப்ப இங்க என்ன செய்யக்கூடாது? எக்ஸ் வைக்க கூடாது. ஏன்னா நம்ம கண்டிப்பா என்ன செய்வோம்? கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். அப்ப நமக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சு, ரைட்டாமா? இந்த இடத்துல நீங்க பாக்ஸ் போட்டுக்கோங்க, பிளாங்க் ஸ்பேஸ் கூட விட்டுக்கோங்க. எனக்கு இந்த ஆன்சர் வேணும், சரியா? I need to find the value, question mark வச்சுக்கோங்க. அப்ப பிளஸ்ல உள்ளதை இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணுங்க, என்ன வரும்? 5x plus 8y plus 3x இங்கிட்ட ஷிஃப்ட் பண்ணும்போது என்ன வரும்? -3x. அடுத்து பிளஸ் 6y இங்கிட்ட ஷிஃப்ட் பண்ணும்போது -6y is equal to இந்த கொஸ்டின் இருக்கிற இந்த பாக்ஸ். ஓகேவா? சரியா? அப்ப இதை வந்து எப்படி செய்வோம்? லைக் டேர்ம்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணலாமா? இப்போ வந்து நான் வந்து ஹரிசாண்டலா நான் இந்த சப்ராக்ட் பண்றேன், நீங்க வெர்டிக்கலாவும் சப்ராக்ட் பண்ணலாம். சரியா? சொல்றது புரியுதா குட்டர்ஸ்? ஹரிசாண்டலாவும் பண்ணி காமிக்கிறேன், வெர்டிக்கலாவும் பண்ணி காமிக்கிறேன். லைக் டேர்ம்ஸ் எல்லாமே கம்பைன் பண்ணிடுவோம். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் குட்டர்ஸ் உங்களுக்கு. ஆல்ரெடி இந்த இடத்துல நமக்கு பாக்ஸ் ஆன்சர் வேணும்ப்பா. சரியா? அப்ப என்னப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆன்சர்னா இங்க கொடுத்தது.
ஓகேவா? ஸோ சப்ராக்ட் பண்ணுங்க. 2x plus 2y is the answer for this question. அப்ப what should be added with 3x plus 6y? இந்த மதிப்போட எந்த கோவையை கூட்டுனா நமக்கு ஒரு புது ஒரு சாரி நமக்கு இந்த மதிப்பு வந்திருக்கும். 2x plus 2y அப்படின்ற இந்த கோவையை ஆட் பண்ணாதான் நமக்கு இந்த ஆன்சர் வரும். சொல்றது புரியுதா? இத நீங்க ஹரிசாண்டலா பண்ணியிருக்கேன். இப்ப நீங்க வெர்டிக்கலா பண்ணணும்னா ரொம்ப ஈஸி, ஒரே ஸ்டெப்லயே முடிச்சிடலாம். என்ன செய்வோம்? 5x plus 8y minus 3x. ஓகேவா? புரிஞ்சா? அடுத்து இங்க என்ன பண்ணுவோம்? மைனஸ் 6y பண்ணிடலாமா? என்ன பண்ணுவீங்க? இந்த இடத்துல நம்ம சப்ராக்ட் பண்ணியிருக்கோன்றதுக்கு போட்டிருக்கேன். ஸோ இங்க வந்து உங்களுக்கு உங்களோட மெத்தட்லயே பண்ணிடலாம். இங்க பிளஸ், இங்க பிளஸ். அப்ப சப்ராக்ஷன்னா சைனை சேஞ்ச் பண்ணிக்கிடுவீங்க. சப்ராக்ட் பண்ணா என்னமா வரும்? 2x plus 2y is the answer for this question. சரியா? சொல்றது புரியுதா? இதை ரீட் பண்ணணுமா இன்னொரு தடவை? What should be added to 3x plus 6y to get it as 5x plus 8y? சரியாம்மா? இதான் அந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர். கொஸ்டின் நம்பர் இது 4. ஓகேவா? எழுதிட்டீங்களா? எஸ், ஓகே. ஸோ இது மாதிரி இன்னும் 2-3 வேர்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆல்மோஸ்ட் இன்னைக்கே நம்ம கிளாஸ் முடிக்கிற மாதிரி பார்த்தேன். பட் இன்னும் 1 or 2 sums இருக்கு. ஸோ let it be, அடுத்த கிளாஸ்ல நம்ம முடிச்சிடலாம். இன்னைக்கு நம்ம டெஸ்ட்னு சொல்லி ஒன்று ஷெட்யூல் பண்ணியிருக்கோம்ல, ஸோ படிச்சிடலாமா? அதை கேன்சல் பண்ண ட்ரை பண்றீங்களா? ஓகே, குட்டஸ் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எஸ், ஏமா. ஸோ நம்ம இன்னைக்கு எழுத போற டெஸ்ட் எது? இயற்கணிதத்துல எழுதுறோம். ஓகேவா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்துருவோமா? ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் மேக்சிமம் எவ்வளவு நேரம் எடுக்கும்? 1 மினிட் எடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. ரொம்ப கம்மியான டைம் தான் எடுக்கும். 30 செகண்ட்ஸ் தான் எடுக்காது. சம் செஞ்சிடலாமா? ஓகேடா. First question, -7mn, -7mn என்னும் உறுப்பின் எண் கெழு dash. The numerical coefficient of the term -7nm is dash. அந்த -7mn னா in between multiplication symbol இருக்கு. ஸோ பார்த்து செய்யுங்க. The numerical coefficient of the term -7mn is dash.
ஆன்சர் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். அடுத்த கொஸ்டின் போடலாமா? யா, என்னம்மா கொடுத்திருக்காங்க? இது வந்து ஒரு இயற்கணித கோவை, 7a plus 4b. Okay, சரி. இந்த இயற்கணித கோவைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்காம்பா. ஸோ அந்த மதிப்பு வந்து என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா, ஏக்கு 3 பிக்கு 2ன்னு சொல்லி பிரதியிட்டா இதோட மதிப்பு, இந்த இயற்கணித கோவையோட மதிப்பு என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. If A is equal to 3 and B is equal to 2, then the value of 7a plus 4b is dash. கண்டுபிடிங்க பாப்போம். முடிச்சிருப்பீங்க நம்புறேன். அடுத்த சம் போடலாம். யா, சரியா தவறா? சரியா? True or false? So கொடுத்திருக்கிறது சரியா தவறான்னு கண்டுபிடிங்க. கொஸ்டின் என்னமா கொடுத்திருக்காங்க? 2 into P into Q, அதுதான் 2PQ. சரியா? ஸோ 2PQ minus 7PQ இது ரெண்டுமே லைக் டேர்ம்ஸான்னு கேட்டிருக்காங்க, ஒத்த உறுப்புகளான்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரியுதா? 2PQ comma minus 7QP. சரியா? Is it an example of like terms or not? ஓகேவா? கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஆமாவா இல்லையா? இது ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டா இல்லையா? இயற்கணிதம் கஷ்டமான சாப்டர்னு நினைக்காதீங்க. கான்செப்ட் புரிஞ்சா ரொம்ப ஈஸியான விஷயம். ஸோ அடுத்த சம் போடலாம். Okay, question number 4. 2b plus 4c minus 9 என்னும் கோவையில் மொத்தம் டேஷ் உறுப்புகள் உள்ளன. இந்த உறுப்புகளுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. டீச்சர் 1 2 3 இல்ல 4 5 6 அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. சரியா? சோ இயற்கணிதத்துல அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பேர் என்னன்னு எழுதணும். உறுப்புகளின் எண்ணிக்கையும் எழுதுங்க. முடிஞ்சா அதுக்கு பேருன்னு ஒண்ணு இருக்கு, அதையும் சேர்த்து கூட எழுதுங்க. இங்கிலீஷ்ல ரீட் பண்ணிடுவோமா? இந்த expression 2b plus 4c minus 9, the total number of terms is dash. So கேட்ட கொஸ்டின் வந்து நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் தான் கேட்டிருக்காங்க, டோட்டல் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ். நல்லா ஆன்சர் தெரிஞ்சவங்க அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, முடிஞ்சா அதை கூட சேர்த்து எழுதுங்க. அடுத்து போகலாம். யா, என்ன டீச்சர் நாலாவது கொஸ்டினே திருப்பி ரிப்பீட் பண்ணிருக்கீங்களே நினைக்காதீங்க. இது வந்து வேற சப்டிவிஷன். ஸோ ரீட் பண்ணலாமா? யா, 2b, this is question number 5. 2b plus 4c minus 9 என்னும் கோவையின் மாறிலி மதிப்பு என்ன? மாறியோட வேற மீனிங், மாறிலினா மீனிங் வேற, ரெண்டுமே வேற வேற. சரியா? சோ அதனால கவனிச்சு ஆன்சர் பண்ணுங்க. இந்த expression 2b plus 4c minus 9, then the constant term value is dash. மாறிலியோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பண்ணலாமா? யா, கழிக்க, this is question number 6. கழிக்க, ஏயிலிருந்து ஏஐ மைனஸ் ஏஐ கழிக்க. சரியா? Subtract minus a from a. Subtract minus a from a. So கவனமா செய்யுங்க. இந்த இடத்துல ரொம்ப கவனமா செய்யுங்க. டீச்சர் இவ்வளவுதானே டீச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. கண்டிப்பா ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு, கவனமா செய்யுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போடலாம். யா, சோ இதை ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. எத்தனை டேர்ம்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் என்னது எக்ஸ்பிரஷன்ல 3x minus 4y plus 1z and 2x minus 4y plus 1z. சரியா? ஸோ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க பார்ப்போம். இந்த ரெண்டு எக்ஸ்பிரஷனையும், ரெண்டு அல்ஜிபிரிக் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்க ஆட் பண்ணி சொல்லிருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். சம் செஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த சம் போடலாமா? யா, இதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சிருக்கணும்ப்பா. நம்ம பிகினிங்ல இருந்து இதை தான் படிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு கோவையில் கூட்டவோ அல்லது கழிக்கவோ கூடிய உறுப்புகள் டேஷ் உறுப்பாக இருக்க வேண்டும். ஒரு கோவையில் கூட்டவோ அல்லது கழிக்கவோ கூடிய உறுப்புகளுக்கு பேர் என்னம்மா? ஒத்த உறுப்புகளா, மாறுபட்ட உறுப்புகளா, எல்லா உறுப்புகளுமா, இல்ல இந்த ஆப்ஷன் மொதல் மூணுல எதுவுமே இல்லையா?
யோசிச்சு சொல்லுங்க. இன்னொரு தடவை ரீட் பண்றேன், கவனிச்சுக்கோங்க. ஒரு கோவையில் கூட்டவோ அல்லது கழிக்கவோ கூடிய உறுப்புகள் டேஷ் உறுப்புகள் எனப்படும். ஒத்த உறுப்புகள், மாறுபட்ட உறுப்புகள், எல்லா உறுப்புகள், இந்த கொடுத்துற மூணுலயுமே எதுவும் இல்லை அப்படின்றது கொடுத்திருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. In an expression, the terms that can be added or subtracted are dash: like terms, unlike terms, all the terms or none of this. Answer பண்ணியிருக்கீங்க நம்புறேன். அடுத்த கொஸ்டின் போடலாம். ஏன்னா நான் டைரக்டா ஆப்ஷனே கொடுத்துட்டேன்ல, அதுல இருந்து ஒன்று தானே செலக்ட் பண்ணணும். சரி, this is question number 9மா. சரியா? ஸோ -37 xyz இன் கூட்டல் நேர்மாறு என்ன? The additive inverse of -37 xyz is dash. கூட்டல் நேர்மாறு இப்ப கூட செஞ்சு பார்த்தோம். ஸோ அதை ஞாபகம் வச்சு செய்யுங்க. The additive inverse of -37 xyz is dash. அடுத்த சம் போயிடலாமா? யா. சரியா தவறா? எக்ஸ் ஒரு இயலெண் எனில் எக்ஸ் பிளஸ் 1 அதன் முன்னி ஆகும். ஸோ உங்களுக்கு முன்னி தொடரினா என்னன்னு சிக்ஸ்த்ல இருந்தே படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால இதை கவனமா செய்யுங்க. கொஸ்டினை ரீட் பண்றேன். எக்ஸ் ஓர் இயலெண் எனில் எக்ஸ் பிளஸ் 1 அதன் முன்னி ஆகும். ஓகேவா? If x is a natural number, then x plus 1 is a, இதுக்கு பேர் என்னது? ப்ரிடிசஸர். சரியா? If x is a natural number, then x plus 1 its predecessor. So sum முடிச்சிருப்பீங்க நம்புறேன். ஓகே, இன்னைக்கு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா தாராளமா கேட்கலாம். சக்சஸர் ப்ரிடிசஸர்னா என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ அதனால 10th கொஸ்டினை கவனமா செய்யுங்க. Okay students, thank you students, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த்.